மக்களே, தமிழ்நாடு டிஸ்ட்ரிக்ட் டெவலப்மெண்ட்லேருந்து ஒரு புதிய வேலைவாய்ப்பு வந்திருக்கு. Tamil Nadu Rural Development and Panchayat Raj Department, Tamil Nadu government job தான். பெர்மனன்ட் அப்பாயின்மெண்ட். வேக்கன்சி வந்து assistant record clerk placement, watchman. இதோட குவாலிஃபிகேஷன் வந்து எயித் அண்ட் 10th pass படிச்சிருந்தாலே போதுமானது தான். Record clerk, driver, night watchman post names வந்து என்னென்ன போஸ்ட்டுனா இந்த இதுதான். மேக்ஸிமம் ஏஜ் லிமிட் 32லேருந்து 53 ஏஜ் வரையும். பெர் பே மந்த்து 15,000லேருந்து ஆரம்பிக்குது, 50,000 வரையுமே போகும். Office assistant, record clerk, driver எல்லாத்துக்குமே நல்லா சம்பளம் தான். எல்லா கேட்டகரிக்குமே நோ ஃபீஸ். மெரிட் லிஸ்ட் வச்சு இன்டர்வியூ பேஸில் தான் செலக்ட் பண்ணுவாங்க. கரெக்டான அட்ரஸுக்கு நம்ம என்னென்ன டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே அட்டாச் பண்ணி அந்த அட்ரஸுக்கு சென்ட் பண்ணணும் மக்களே. எல்லா ஊர்லேருந்துமே வந்திருக்கு. எல்லாத்துலேயும் செக் பண்ணிக்கோங்க. யார் யார் எந்த ஊரோ அதில் போய் நல்லா கரெக்டாக செக் பண்ணிடுங்க மக்கள். லாஸ்ட் டேட் டிசம்பர் 15 மக்களே, don't miss it.